சேலம் மாவட்டத்தில் பதினோரு உழவர் சந்தைகள் செயல்படுகின்றன. இந்த உழவர் சந்தைகளின் நுழைவு வாயில் பகுதியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்திற்குள் வேறு எந்த கடைகளும் போடக்கூடாது என்பது அரசின் உத்தரவு. ஆனால் இந்த உத்தரவு வெறும் காகித அளவில்தான் இருக்கிறது. சேலத்தில் உழவர் சந்தைகளின் நுழைவாயில்களின் இரு பகுதிகளிலும் சாலையோர கடைகள் என்ற பெயரில் ஆக்கிரமிப்பு கடைகள் அதிகரித்துள்ளதாக குற்றஞ்சாட்டப்படுகிறது. இதனால் தாங்கள் மிகுந்த பாதிப்பை சந்தித்து வருவதாக உழவர் சந்தை விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் சாலையோர கடை இருபத்தி எட்டு வருஷமா யாருக்கும் இடையூறு இல்லாத ஒட்டி தான் நாங்கள் கடை போடுறோம். நாங்கள் கேட்டு காசு ரெண்டு ரூபா கொடுத்ததுல இருந்து இன்னை வரைக்கும் நாங்கள் கடை போடுறோம். யாருக்கும் இடைஞ்சல் பண்ணல. வண்டிக்காரங்க கொண்டாந்து ஏருக்கு மாற நிறுத்துவாங்க. போலீஸ்காரங்களும் எவ்வளவே தூரம் அவங்கள சொல்லுவாங்க, அவங்க கேட்கறதில்ல. நாங்கள் எந்த இடைஞ்சலும் பண்றதில்ல. இருபத்தி எட்டு வருஷமா இந்த வயசானவங்க நாங்கள் கடை போடுறோம். திடுதிப்புன்னு எடுத்தா எங்களுக்கு யார் சோறு போடுவா? நீங்களே எங்களுக்கு முடிவு எடுத்து நல்லது செய்யுங்க.
அவங்க வந்து வண்டி கொண்டாந்து நிறுத்துறாங்கன்னா வேணும்னே கொண்டாந்து நிறுத்துறாங்களா? கடையே என்ன போடக்கூடாது, கடை எடுத்து கொட்டி போடுவோம் தெரியுமா அப்படின்னு பேசுகிறாங்க உள்ளாக்கிறவங்க. நாங்கள் அப்புறம் என்ன பண்ணுறது சொல்லி அதிகாரி தான், அதிகாரிங்க எடுத்து சொல்கிறாங்க. நாங்கள் எங்கேப்பா சாமி போவோம்? ஏதோ ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கிறோம். நாங்கள் என்ன பண்ண சொல்லி பார்க்கலாம். எங்கள் வயிறு வளர்க்குறதுக்கு கூட ஒன்றும் ஒன்றும் இல்லை எங்களால். அவங்க அவங்க அராசரம் பண்ணுறாங்க. நான் என்ன சாமி பண்ணுறது? இந்த வயசில் நான் எந்த வேலைக்கு போவேன்? நான் நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு ஒன்றும் இல்லை சாமி சொல்லி பார்க்கலாம். ஏதோ வந்தோம், மவராசு கேட்டோம், உட்கார வச்சா அவ்வளோதான்.
இந்த விவகாரம் குறித்து சேலம் தாதகாப்பட்டியைச் சேர்ந்த சமூக ஆர்வலரான சிவராமன் தகுந்த ஆதாரங்களுடன் அரசு அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தார். அதன் விளைவாக பதினாறு பேர் கொண்ட அதிகாரிகள் குழு சேலம் மாவட்டத்தில் உள்ள சந்தைகளில் ஆய்வுகளை மேற்கொண்டது. ஆனால் அந்த ஆய்வு நடைபெறும் சமயத்தில் பதினோரு உழவர் சந்தைகளின் நுழைவு பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்பு கடைகளும் மூடப்பட்டுவிட்டன.
நூறு மீட்டர் சுற்றளவில் எவ்வித சாலையோர கடைகள் செயல்பட அனுமதி இல்லை என விதியிருந்தும் அவைகளை பின்பற்றாமல் சேலம் மாநகராட்சி கொண்டலாம்பட்டி மண்டல் நிர்வாகம் தனிநபர் வருமானத்திற்காக உழவர் சந்தை சுற்றியுள்ள கடைகள் செயல்பட அனுமதித்து குத்தகை மூலம் வருமானம் ஈட்டி வருகிறது. இதனால் உழவர்கள் பாதிப்படைகிறார்கள். கலைஞர் அவர்கள், முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்ட உழவர் சந்தை உழவர்கள் நலன்கள் பாதிப்படைகிறது.
உழவர் சந்தையில நடக்கக்கூடிய ஒரு சில முறைகேடுகளை எதிர்த்து அதை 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 பார்க்கணுங்கிறதுக்காக என்னென்ன முறைகேடு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. வந்ததுனால இப்ப சேலத்துல இருக்கக்கூடிய ம- மற்ற இடத்துல இருக்கக்கூடிய உழவர் சந்தைகளுக்கு வெளியே இருக்கக்கூடிய அனுமதி இல்லாத ஆக்கிரமிப்பு கடைகள்லாம் மூடி வச்சுட்டாங்க, அகற்றிட்டாங்க. ஆனா இந்த சேலம் சூரமங்கலத்துல இருக்கக்கூடிய இந்த ஆஹ், உழவர் சந்தையில மட்டும் எந்த ஆக்கிரமிப்பும் யாரும் அகற்றல, எந்த தேவையில்லாம வச்சிருக்க அனுமதி இல்லாத வச்சிருக்க எந்த கடையும் யாரும் மூடல, அதுக்கான எந்த பயமும் இல்லாத துணிச்சலாக நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் வந்துட்டு இங்க இருக்கக்கூடிய அந்த உழவர் சந்தை சார்ந்த அரசு அதிகாரிகளோட மெத்தன போக்கு, அவங்களும் முறைகேடுல ஈடுபடுறதுனால இங்க இருக்கக்கூடிய அந்த அனுமதி இல்லாத கடைங்க துணிச்சலா தைரியமா வந்துட்டு இந்த கடைகளை வந்துட்டு இன்னும் நடத்திட்டு இருக்காங்க.
பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் பதினெட்டு வகையான பிரச்சனைகளுக்கு சென்னை அலுவலகத்துக்கு புகார் மனு, சமூக ஆர்வலர் மற்றும் விவசாயிகள்லாம் புகார் மனு அளிச்சிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆய்வு பண்ண சென்னையிலேருந்து ஒரு குழு வந்திருக்காங்க. அந்த குழு ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே தாதகாப்பட்டி, அஸ்தம்பட்டி உழவர் சந்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா நடைபாதை வியாபாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அகற்றிருக்காங்க. ஆனால் சூரமங்கலம் உழவர் சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்னமும் நடைபாதை வியாபாரிகள்லாம் அப்படியே தான் ஆக்கிரமிப்பு பண்ணி ஆக்கிரமிப்பு போட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி சூரமங்கலம் உழவர் சந்தையில் உள்ள இருக்கிற விவசாயிகள்லாம் நிறையா பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உள்ளே பார்த்தீங்கன்னா கேமராலாம் ஃபிட் பண்ணுறதா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. இன்னும் இன்னும் கேமரா இல்லைங்க, உள்ள பாதுகாப்பு இல்லை விவசாயிங்களுக்கு.
சந்தைகளுக்கு வெளியே போடப்படும் கடைகளில் ஆளும் கட்சியினர் மாமூல் பெற்று வருவதாகவும் இதனால் அரசு அதிகாரிகள் இதனை கண்டும் காணாமல் இருப்பதாகவும் வியாபாரிகள் குற்றஞ்சாட்டுகின்றனர். ஆளுங்கட்சியின் வசூலுக்காக தாங்கள் பகடைக்காயாக பயன்படுத்தப்படுவதாகவும் அவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இப்போ ரெண்டு மூணு நாளாகவே பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க. ஏன்னா நாங்கள் இருபத்தெட்டு வருஷமாக கடை போட்டுருக்கிறோம். எந்த பாதிப்பு இல்லாமல் யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் தான் நாங்கள் போட்டுட்டு இருக்கிறோம். ஓகேங்களா? இப்போ அதிகாரிங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களை வந்து கடையெல்லாம் எடுங்க, கடை வந்து எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பிரச்சனை பண்ணுறாங்க. உண்மையாலுமே உள்ளார விவசாயா விவசாயத்தை வியாபாரம் பண்ணுறாங்களா? விவசாயி வியாபாரம் பண்ணுறேன்னா சொல்லுங்க, நாங்கள் எப்பயோ எல்லாம் போயிடுறோம். ஆனால் எல்லாருமே வாங்கி விற்கிறவங்க தான். ஒருத்தர் விடாம வாவுசி மாட்டிலிருந்து மிளகாயிலிருந்து வெங்காயம் வரைக்கும் தக்காளி வரைக்கும் அனைத்து பொருளும் இந்த வாவுசி மாட்டிலிருந்து இன்னைக்கு எல்லாம் இங்கே நைட்டுல இருந்து தேங்காய் கடையிலேருந்து எல்லா கடையுமே இளநீ கடையிலேருந்து எல்லாம் வாங்கி தான் விற்கிறாங்க. யாருமே விவசாயி கிடையாதுங்க.
என் பிள்ளைங்க எல்லாம் படிக்குது. எங்க படிப்பு எல்லாம் இந்த குழந்தைங்களுக்கு இந்த மூலியமா நாங்க வழங்குறோம். இருபது முப்பது வருஷமா இந்த மார்க்கெட்ல என் முகத்தை நீங்க நிறைய பேர் இந்த டிவி மூலியமா பார்த்திருப்பீங்க. ஏன்னா இந்த நிழல்ல நான் உட்கார்ந்து இருக்கடா என் பெண் குழந்தைங்களை கணவனால் கைவிட்ட பெண்ணு நான், உணவு ஊனமுற்றவங்க, உங்க கண் பார்வைக்கே தெரியும். நான் ஒரு சராசரி பொண்ணும் கிடையாது. வேற இடத்துல போய் நான் பொழப்பு பண்றதுக்கும் என்கிட்ட மெச்சூரிட்டி கிடையாது. இந்த மாதிரி வயசானவங்க, என்ன கணவனால் கைவிட்ட பெண்ணு, ஊனமுற்றவங்க, பெரியவங்க, கண்ணு தெரியாதவங்க, நிறைய மெச்சூரிட்டியில இந்த பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆண்கள் கூட ஒத்துழைச்சாதான் நீ எங்க மாதிரி ஊனமுற்றவங்க எல்லாம் கூட சேர்ந்து நாங்க ஒத்துழைக்க முடியும். இதனாலதான் படிப்பு செலவு, முதியோர் வீட்டுல கை கால் இல்லாதவங்களுக்கு எங்களால முடிஞ்ச உணவு நாங்க கொடுத்துக்கிட்டு வரோம்.
எங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடியாக கவர்மெண்ட் இந்த மாதிரி பண்ணுது. உழவர் சந்தைக்கு எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாதுங்க. ஆனால் வந்து உழவர் சந்தை பத்து மணிக்கு கேட்டை சாத்துவாங்க. மணி ரெண்டு மணி வரைக்கும் உள்ள காசை வாங்கிட்டு அதிகாரிங்க அவங்கள வளர்ச்சி பண்ணிக்கிட்டு பூரா அத்தனை பேரும் வியாபாரி தான் உள்ள இருக்கிறான். எந்த காட்டுலையும் எந்த காயும் விளையிறது இல்லை. என்னாச்சுங்களா? அந்த காய் வெளியில தான் வாங்கி வந்து விற்கிறாங்க. வியாபாரி தான் உற்பத்தி ஆகி போச்சு. நாங்கள் வியாபாரி இல்லை இல்லை நாங்கள் காட்டுக்காரங்க மாதிரி இருக்கிறோம். அவங்க தான் இப்போ வியாபாரியாக இருக்கிறாங்க.
விவசாயிகளும் சரி, வியாபாரிகளும் சரி, அதிகாரிகளை குற்றஞ்சாட்டும் நிலையில் அதிகாரிகளோ ஆளுங்கட்சியினரை அனுசரித்து சென்றால்தான் தங்களால் பணியில் தொடர முடியும் என்று புலம்புகிறார்கள். எனவே இத்தகைய சட்டவிரோத கடைகளுக்கு துணை போகும் ஆளுங்கட்சியினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். விவசாயிகளுக்கான அரசு என வாயளவில் மட்டும் கூறாமல் செயல் அளவிலும் காட்ட வேண்டும் என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர்.